மீண்டும் பள்ளிக்கு போகலாம்.
ஆகவே இந்த போட்டி இந்த நிகழ்விலே பங்கு பெற்ற மாணவர்களுக்கும் மாணவர்கள் உண்மையிலே நாங்கள் படிப்போடு நிற்கக்கூடாது. இணைப்பாளதானம். நான் என்னை பொறுத்தவரையில் நான் இந்த கல்வியோடு மட்டுமல்ல, இந்த கூத்துக்கள், நாடகங்கள், கவிதைகள் எழுதுறது, நடிக்கிற எல்லாத்தையும் நான் கற்றுக்கொண்டேன். அது எனக்கு என்னுடைய ஆசை தொழிலுக்கு ஒரு உயர்வை தந்தது. இன்றைக்கு இதில் நிற்கிறதுக்கும் அதுதான் காரணம். ஆகவே நாளைய வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர் பாடம் என்று சொல்வார்கள். அதே போல் எங்களை போல இந்த சிறார்களும் நாளைக்கு வளர வேண்டும் என்று வாழ்த்தி ஆசி கூறி இந்த நிகழ்வில் நடைபெற வேண்டும் என இறைவனை வேண்டுகிறேன். வணக்கம்.
ഒന്നാം തരം ബലൂൺ തരാം, ഒരു നല്ല പിപി തരാം. ഒന്നാം തരം ബലൂൺ തരാം.
படிக்க வந்துருக்கீங்களே? ஆ ஆ
ஆத்திசூடி அமர்ந்தவரை ஏற்றியட்டி தொழுவோர் அறம் செய்ய விரும்பு ஆறுவது சின்னம் ஈயல்லது அரணே ஈவது விளக்கு குடையது உடம்பு ஊக்கமது அறிவு எழுச்சிவரை ஏற்பது உனக்கு ஐயம் அழுத்தம் அப்புறம் உணவு ஒரு வர ஒளியும் அப்பியம் இருக்கு
கட்டிக்கார் கட்டிக்கார் நான் கை காட்டிவோமா? நல்ல கட்டிக்கார்.
போச்சு மண்ணாக போச்சு.
பா படிங்க பாங்க.
அழகான செட்டு.
சொன்னா எல்லாம் கேட்பேன். அப்ப நீங்கள் எந்த சேர்ந்த வேற ஏரியா? ஆ எங்க
மீசாலையா?
மீசால போலீஸ் ஸ்டேஷன் எங்க? மீசால ஏரியா. ஆ நீங்கள் என்ன ஏவியல் என்ன ப்ரோக்ராம் வந்து இருக்கீங்க அப்படியே இப்போ என்னென்ன வழக்கு பேசுவீர்கள் சொல்லுங்க. இது
பூசணிக்காய்.
இது பைட்டங்க.
பைத்தங்காய்.
ஆ இது உருளைக்கிழங்கு. அப்போ ஆங்கில பாட்டு சொல்லிக் கூட கொடுங்க பாப்போம்.
Johnny, Johnny, yes Papa, eating rice, no Papa, telling lies, no Papa. Ah, ah, ah.
கட்டிக்காரியா? நீங்கள்.
வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
ஆ கோர்ஸில் வளர்த்து போய் போறீங்களே. ஆ கதைங்கோ கதைங்கோ. வாய் வாக்கியம் மருந்தறிவீங்களே. ஆ
அம்மாட்ட வேண்டி தரேன் சொல்லுங்க.
ஆ.
சந்தோஷ மேகங்கள் வந்தாடும் நேரத்தில் செந்தூர பூமழை தூவியது. சந்தோஷ மேகங்கள் வந்தாடும் நேரத்தில் செந்தூர பூமழை தூவியது. சென்றார்கள் வென்றார்கள் என்றார்கள் அந்நேரம் தேகமெல்லாம் மின்னல் ஓடியது. எங்கள் தேகமெல்லாம் மின்னல் ஓடியது. சந்தோஷ மேகங்கள் வந்தாடும் நேரத்தில் செந்தூர பூமழை தூவியது. வந்தவன் போனவன் எங்களை வென்றவன் வாசல் மறித்தானடா. எங்கள் தந்தைக்கு முந்திய சொந்தங்களும் அதை தாங்கி இருந்தாரடா. அன்று வந்தவன் போனவன் எங்களை வென்றவன் வாசல் மறித்தானடா. எங்கள் தந்தைக்கு முந்திய சொந்தங்களும் அதை தாங்கி இருந்தாரடா, தாங்கி இருந்தாரடா. சந்தோஷ மேகங்கள் வந்தாடும் நேரத்தில் சென்.